வடக்கு நோக்கி எவர் தலை வைத்து படுத்தாலும் அவருடைய தலையானது வெட்டப்படும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்பது வந்து சேரும் என்பதுதானே அர்த்தம். ஆக அதனால் வடக்கு திசை நோக்கி தலை வைத்து படுக்கக்கூடாது என்பதை புராணங்கள் ரீதியாக நமக்கு உணர்த்தி இருப்பார்கள். வரலாறு ரீதியாகவும் கூட நம்ம பார்க்கலாம். வரலாற்றிலே பார்த்தோம்னா போரிலே தோற்று போன மன்னனாகட்டும் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய மனிதர்களாகட்டும் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்கேயாவது தனிமையான இடத்திலே சென்று வடக்கு நோக்கி அமர்ந்து அப்படியே உயிர் துறந்து விடுவார்கள் தெரியுமா? வடக்கிருந்து உயிர் துரத்தல் அப்படின்னு சொல்லுவார். வடக்கு நோக்கி அமர்ந்து அப்படியே உண்ணா நோன்பினை மேற்கொண்டிருப்பார்கள். ஆக வடக்கு திசையை நோக்கி, ஆனா வடக்கு திசைங்கிறது எதுக்கு தெரியுமா பயன்படுறது? குருவிடம் தீட்சை பெறுவதற்கு. தட்சிணாமூர்த்தி ஆகிய குருவானவர் தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பார். அவரை நோக்கி வடக்கு நோக்கி அமர்ந்து கொண்டிருக்கின்ற சனகாதி முனிவர்கள் அந்த தீட்சையினை பெற்றுக்கொள்வார்கள். வடக்கு திசை என்பது குருவினுடைய திசையாக பார்க்கப்படுவதால், அதுபோன்று கல்வி கற்றலுக்கு வேண்டுமானால் விழித்து கொண்டு செய்ய வேண்டிய வேலைகளுக்கு மட்டும்தான் வடக்கு திசை என்பது பயன்படுகிறது. அதே நேரத்திலே உறக்கம் என்று வரும்பொழுது நிச்சயமாக வடக்கு திசை நோக்கி தலை வைத்து படுக்கக்கூடாது. அப்படி வடதிசை நோக்கி தலை வைத்து படுப்பவர்களுடைய ஆரோக்கியம் என்பது நிச்சயமாக பாதிக்கப்படும்.